அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரமலானை முன்னோக்கி இருக்கக்கூடிய நாம் எந்தெந்த வகைகளிலெல்லாம் நாம் ரமலானை எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகின்றோம். அந்த வகையில் ரமலானுக்கு தயாராகுதல், முன்னேற்பாடுகளை செய்தல், எந்தெந்த வகைகளிலெல்லாம் நாம் முன்னேற்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து உண்டான சில நினைவூட்டல்களை நாம் இப்பொழுது உங்களுக்கு சுட்டிக்காட்ட இருக்கின்றோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் சுட்டிக்காட்டுகின்றான். ஒன்பதாவது அத்தியாயம் அத்-தௌபாவில் எழுபத்தி ஐந்து மற்றும் எழுபத்தி ஆறாவது வசனங்களில் இவ்வாறு சுட்டிக்காட்டுகின்றான். வமின்ஹும் மன் ஆஹதல்லாஹ லயின் ஆத்தானா மின் ஃபதுலிஹி லனஸத்தகன்ன வலனகூனன்ன மினஸ் சாலிஹீன் ஃபலம்மா ஆத்தாஹும் மின் ஃபதுலிஹி பகிலு பிஹி வதவல்லவ் வஹும் முஅரிதூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அல்லாஹுவினிடத்தில் இவ்வாறு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார்கள், வாக்குறுதி கொடுக்கிறார்கள். எங்கள் இறைவன் எங்களுக்கு தன்னுடைய அருளிலிருந்து செல்வங்களை அவன் எங்களுக்கு வழங்கினால் நாங்கள் தான தர்மங்களை செய்வோம், நாங்கள் நல்லோர்களில் உள்ளவர்களாக ஆக்கிவிடுவோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தன்னுடைய அருளிலிருந்து அவன் கொடுத்து விட்டான் என்றால், வழங்கிவிட்டான் என்றால், பகிலு, அவர்கள் கஞ்சத்தனம் தங்களுக்கு தாங்களாகவே அவர்கள் தடுத்துக் கொள்கிறார்கள், அலட்சியம் செய்து அவர்கள் பின்வாங்கி விடுகிறார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகிறார். சூரத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ஐந்து மற்றும் எழுபத்தி ஆறாவது வசனங்களில் இந்த செய்தியை சுட்டி காட்டுகின்றார். ஒன்றும் இருக்காது ஒருவனிடத்தில், ஆனால் அவனுடைய பேச்சுக்கள், எனக்கு அது இருந்தால் நான் அப்படி செய்வேன், என்னிடத்தில் அதிகாரம் இருந்தால் நான் ஏழை மக்களுடைய கண்ணீரை நான் துடைத்து விடுவேன், என்னிடம் செல்வம் கொளித்திருந்தது என்று சொன்னால் நான் ஏழை பெண்களுடைய கண்ணீரை நான் துடைத்து விடுவேன், என்னிடத்தில் கல்லூரிகளோ பள்ளிக்கூடங்களோ கலாசாலைகளோ இருந்தது என்று சொன்னால் நான் இருக்கக்கூடிய பகுதிகளில் யாரும் படிப்பறிவு இல்லாதவர்களாக ஆக்கி அவர்களை நான் கல்வியில் மேம்பட்டவர்களாக ஆக்கி விடுவேன். இப்படியாக தன்னிடத்தில் எதுவெல்லாம் இல்லையோ அதுவெல்லாம் இருந்தது என்று சொன்னால் இப்படியெல்லாம் அவர்கள் சிலாகித்துக் கொள்வார்கள்.
சில செல்வந்தர்கள் இருப்பார்கள், அவர்கள் தமக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அருள் வளத்தை கொண்டு தமக்கு தெரிந்த அல்லது தான் அறிந்த வகையில் அதனை நல்ல வழியில் செலவு செய்வார்கள். ஒரு தேவையுள்ள ஒருவன் அவன் சென்று கேட்கின்ற பொழுது அந்த சமயத்தில் அவர்களால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடலாம். இப்படி அவன் கிடைக்கவில்லை என்கின்ற விரக்தியில் அந்த செல்வந்தரை குறை கூற வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் பொறாமையில் ஒட்டுமொத்தமாக எல்லா செல்வந்தரையும் குறித்து பொறாமை கண்கொண்டு அவன் இப்படி சொல்வான், அவரிடத்தில் என்ன இருந்தாலும் அவர் கொடுப்பது கிடையாது, ஆனால் நான் அப்படி கிடையாது, எனக்கு அப்படிப்பட்ட செல்வம் இருந்தால் அவ்வளவு ஜக்காத்துகளை நான் கொடுப்பேன், அவ்வளவு தான தர்மங்களை செய்வேன், அவ்வளவு நன்மைகளை செய்வேன் என்பதாக வீணாக அவன் பெருமை பேசிக் கொள்வான். நான் ஒரு காலத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு தன்னுடைய அருளிலிருந்து கொடுத்து விட்டான் என்றால் அவன் நினைத்துக் கொள்வான், இது நம்முடைய சுய முயற்சியில் நம்முடைய சுய சம்பாத்தியத்தில் நமக்கு கிடைத்தது, நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்தது, யாரெல்லாம் நம்மை நோக்கி வருகிறார்களோ, நம்மிடத்தில் ஒரு தேவை என்று வருகிறார்களோ, இவர்களுக்கு வேறு வேலையே இல்லை, சோம்பேறிகள், பிறரை எதிர்பார்த்தே தன்னுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்கள் என்பதாக அவர்களை அவன் குறை சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக மாறிவிடுகிறான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த வசனத்தில் ஒரு அதி அற்புதமான ஒரு உளவியல் சார்ந்த ஒரு செய்தியை இங்கு அழகாக சொல்லுகிறான். வத்தவல்லவ் வஹும் முஅரிதுன், அவர்கள் அலட்சியம் செய்து பின்வாங்கி விடுகிறார்கள் என்கின்ற வாசகத்தை அல்லாஹ் இங்கு பயன்படுத்தி காட்டுகிறார். இல்லாத பொழுது அது கிடைக்க வேண்டும், இது கிடைக்க வேண்டும் என்பதாக பெருமை பேசிக் கொள்வார்கள். ஒரு பொருள் கிடைத்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் அதை வைத்து தவறான வழிகளில் அனுபவிக்கிறார்களே ஒழிய நேரான வழியில், சீரான வழியில், அதனை ஆக்கப்பூர்வமான வழியில் செலவழிப்பது கிடையாது என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த இடத்தில் சுட்டிக்காட்டுகிறார். உதாரணமாக ஆயுள் இருக்கிறது, நல்ல ஆயுசு இருக்கிறது, ஆனால் அவன் ஓடி ஆடி சம்பாதிக்க வேண்டிய வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டிய நேரங்களெல்லாம் விட்டுவிட்டு இறுதி காலத்தில் என்னால வந்து தொழுக முடியல, என்னால நன்மைகளை செய்ய முடியல என்று வருந்துவது, அல்லது தனக்கு நல்ல ஆரோக்கியமான நிலை இருக்கின்ற பொழுது அந்த அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வை நல்ல வழியில் அவன் பயன்படுத்துவது கிடையாது. பொருளாதாரம் இருக்கின்ற பொழுது நல்ல வழியில் பயன்படுத்துவது கிடையாது. அறிவு இருக்கின்ற பொழுது நல்ல வழியில் பயன்படுத்துவது கிடையாது. கல்வி கற்பதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் இருக்கின்ற பொழுது அந்த கல்வியை முறையாக பயிலாமல் வயது போன பிறகு அதற்காக கை செய்தப்படுவது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மிக அழகாக சுட்டி காட்டுகின்றார்.
ஆனால் இறை விசுவாசிகள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ரமலான் நம்மை நோக்கி வருகிறது என்று தெரிந்திருக்கிறது நம் அனைவருக்கும். அதற்காக நாம் வெவ்வேறு முறைகளில் வழிமுறைகளில் நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டி காட்டுகின்றது. அதில் ஒன்று, ரமலானுடைய காலம் என்று வந்துவிட்டால் நாம் நோன்பு நோற்பதற்காக எழுந்திருக்கக்கூடிய ஒரு நேரம் என்று நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. சஹருனுடைய நேரத்திற்கு எந்திரிக்கிறோம், எல்லாரும் நோன்பு வைக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம். அந்த நோன்பு வைப்பதற்கு முன்பதாக நம்மில் எத்தனை நபர்கள் தஹஜ்ஜுத் என்று சொல்லக்கூடிய அந்த தொழுகையை தொழுகிறோம் என்று நமக்கு நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும். எந்திரிக்கிறோம், சாப்பிடுறோம், அடுத்து ஃபஜ்ர் தொழுகைக்கு வர்றோம், அடுத்து தூங்குறதோ அல்லது மற்ற வேலைகளுக்கு போயிடுறோம். ஆனால் இந்த ரமலானுடைய சஹருக்கு எழுந்திருக்கின்ற பொழுது ஒரு குறைந்தபட்சமான அந்த நஃபில் தொழுகை தொழுவதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் அங்கு வழங்கி இருக்கிறார். ரமலானில் நாம் தொழுக வேண்டும் என்றால் ரமலானில் நல்ல திடகாத்திரத்தோடு ஆரோக்கியத்தோடு நாம் எழுந்திருத்து சஹர் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த மாதத்திலிருந்தோ அதற்கு இதில் இதற்கு முந்தைய மாதத்திலிருந்தோ தஹஜ்ஜத் தொழுகைக்கு நாம் எழுந்திருத்து பழக வேண்டும். பாங்கு சொல்வதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பதாக எழுந்திருத்து தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு பாங்கு சொன்ன பிறகு நாம் பள்ளிவாசலுக்கு வருகின்ற பொழுது ரமலானில் சஹர் செய்வதோ தஹஜ்ஜத் தொழுவதோ எந்த விதமான சிரமத்தையும் நமக்கு கொடுக்காது. அந்த நேரத்தில் தொழுகின்ற பொழுது, துஆ செய்கின்ற பொழுது அது ரமலானிலும் அது தொடர்ந்து பிரதிபலிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுத்துவிடும். இரவு நேர தொழுகைகள், இஷா தொழுகை மற்றும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய தராவிஹ் உள்ளிட்ட சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதற்கு உண்டான ஒரு ஆர்வமும் நமக்கு அது ஏற்பட்டுவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக நாம் தராவீகையும் ரமலானுடைய காலகட்டங்களில் தஹஜ்ஜத் தொழுகையும் தொழ வேண்டும் என்றால், ஒரு முழு திருப்தியோடு தொழ வேண்டும் என்றால் அதற்கு இப்பொழுதே நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு மிக அழகாக சுட்டி காட்டுகின்றான். அடுத்ததாக இரண்டாவதாக ஒன்று, குர்ஆன் குறித்து உண்டான பல்வேறு வகையிலான புரிதல்கள். முதலாவதாக குர்ஆனை ஓதுவதற்கு நாம் இப்பொழுதே கற்றுக்கொள்ள வேண்டும். சரளமாகவோ அல்லது நிதானமாகவோ ஏதேனும் ஒரு வகையில் நாம் பயிற்சி எடுத்துக் கொள்கின்ற பொழுது ரமலானுடைய காலகட்டங்களில் குர்ஆனை நன்கு ஓதுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்துவிடும் ஒன்று.
குர்ஆனை ஓதத் தெரியும் என்றாலோ அல்லது குறைந்தபட்சமாக சில சூறாக்கள் நமக்கு மனனமாக இருக்கிறது என்றாலோ, ஒருவருக்கு நான்கு சூறாக்கள் தான் மனனமாக இருக்கிறது அல்லது ஒருவருக்கு பத்து சூறாக்கள் தான் மனனமாக இருக்கிறது என்றால் இன்னும் கூடுதலாக சிறிய அளவிலான ஒரு இலக்கு வைத்துக் கொள்ள வேண்டும். நான்கு சூறாக்கள் மனனமிட்டிருப்பவர் இந்த ரமலானுக்குள்ளாக இன்னும் கூடுதலாக இரண்டிலிருந்து நான்கு சூறாக்களை மட்டும் மனனமிட்டுக் கொள்ள வேண்டும், மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பத்து சூறாக்கள் தெரிந்தவர் இன்னும் கூடுதலாக ஒரு நான்கைந்து சூறாக்கள், இருபது சூறாக்கள் மரணமிட்டுக் கொண்டவர் இன்னும் கூடுதலாக ஒரு சில சூறாக்களை மரணமிட்டுக் கொள்ள வேண்டும் என்கின்ற உறுதியை எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த ரமலானை நாம் முழுவதுமாக அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்துவிடும். இரண்டு. மூன்றாவதாக, குர்ஆனை வெறுமனே ஓதுவதோடு மட்டுமல்லாமல் குர்ஆனுடைய பொருள்களை வாசிக்கக்கூடிய அளவிற்குண்டான மனப்பக்குவத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி பொருளை உணர்ந்து வாசிக்கின்ற பொழுது அதற்குண்டான விளக்க உரைகளையும் இன்னும் கூடுதலாக வாசிப்பதற்குண்டான வாய்ப்பையோ அது குறித்து உண்டான அமர்வுகளில் இருந்து குர்ஆனுடைய விளக்க உரைகளை கேட்பதற்குண்டான ஒரு வாய்ப்பையோ நாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கு இந்த மாதத்திலிருந்தே நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதும் ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. மூன்றாவதாக, ஜக்காத் கொடுப்பதற்கு நம்மில் பெரும்பான்மையானவர்கள் ரமலானுடைய மாதத்தை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். நன்கு தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், ரம்ஜான்ல தான் ஜக்காத் கொடுக்கணுங்கிறது எந்த விதமான அவசியமும் கிடையாது. ஒரு பொருளை ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சம்பாத்தியத்தில் டாக்ஸ் கட்டுறோம் அப்படின்னாக்கா ஒரு குறிப்பிட்ட மாசத்தை வந்து கவர்மெண்ட் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாசத்துல கட்டிடுவோம். அதுபோல ஜக்காத்தினுடைய பொருளை நாம் கணக்கீடு செய்து கொடுக்க வேண்டும் என்றால் நமக்கு பொருள் தோராயமாக ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு பொருள் எப்பொழுது கைக்கு கிடைக்கின்றதோ அதிலிருந்து ஒரு வருட காலம் கணக்கீடு வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு வருஷம் கழிச்சு தான் அது வரும். உதாரணமாக எனக்கு ஜனவரியில வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் இருக்குதுனாக்கா இந்த இதற்குண்டான தொகை, இந்த தொகைக்குண்டான ஜக்காத் எனக்கு அடுத்த ஜனவரியில எனக்கு கடமையாகும். அப்படி என்றால் இது போன்ற அந்த கணக்கீடுகளை மிகச்சரியான முறையில் நாம் கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது பெரும்பான்மையான முஸ்லிம்கள் ரமலானுடைய காலகட்டத்தில் தான் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு மெயின் செட், ஒரு மனநிலைக்கு வந்து விட்டார்கள். சரி, பரவாயில்லை. அந்த காலகட்டத்தில் கொடுக்கின்ற பொழுது ஜக்காத்தினுடைய கணக்கீடுகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜக்காத் கொடுப்பதற்கு எவ்வளவு நாம் கொடுக்க வேண்டும் என்கின்ற கணக்கை நாம் இந்த மாதத்திலேயே போட்டு வைத்து விட வேண்டும். அடுத்ததாக குடும்பத்திற்கு செலவழிக்கக்கூடிய கணக்கு வழக்குகளையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்காக வென்றால் அந்த பெருநாளுக்காக எடுக்கக்கூடிய அந்த துணிமணி முதற்கொண்டு பெருநாளுக்கு குடும்பத்திற்காக நோன்பிற்காக செலவழிப்பது முதற்கொண்டு இதையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக இன்னும் கூடுதலாக சமூகத்திற்கு செலவழித்தல்.
சமூகத்திற்கு தம்முடைய சம்பாத்தியத்திலிருந்து செலவழித்தல் என்பது மிக முக்கியமான ஒன்று. உதாரணமாக பள்ளிவாசலில் கூட்டாக மக்களுக்கு என்னென்ன நலவுகளை எல்லாம் செய்கிறார்களோ, நோன்பு வைப்பது முதற்கொண்டு, நோன்பு திறப்பது முதற்கொண்டு, ஏழைகளுக்கு உணவளிப்பது முதற்கொண்டு, ஏழைகளுக்கு மளிகை பொருட்கள் கொடுப்பது முதற்கொண்டு, இப்பொழுதுதான் ரமலான் கிட் என்று வந்து சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் ஒரு குடும்பத்தினர்கள் ஒரு மாதத்திற்கு ஒரு நான்கு நபர்கள் ஐந்து நபர்கள் நோன்பு வைப்பதற்கு அல்லது நோன்பு திறப்பதற்கு எதுவெல்லாம் தேவை என்பதை அவர்கள் கணக்கீடு செய்து ஒரு கிட்டிற்கு இவ்வளவு என்பதாக கணக்கெடுத்துக் கொள்கிறார்கள். இது போன்று சமூகத்திற்குண்டான செலவினங்களுக்கும் நாம் கொடுப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதுபோல கல்விக்கூடங்கள், மதரசாக்கள் இது போன்ற விஷயங்களுக்கு நம்முடைய சம்பாத்தியத்திலிருந்து சமூகத்திற்கு எவ்வளவு நம்மால் கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்குண்டான தொகைகளை நாம் கணக்கீடு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். முன்பதாகவே, ரமலானுக்கு முன்பதாகவே நாம் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. அடுத்ததாக மார்க்கம் குறித்த சில கூடுதலான சட்டதிட்டங்களை, சில தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உதாரணமாக நமக்கு தொழுகை குறித்து சில சட்டங்கள் தெரிந்தது என்றால் தொழுகை குறித்து இன்னும் ஆழமான சில சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்து கொள்ள வேண்டும். அல்லது ரமலானுடைய நோன்பு குறித்து சில சட்டத்திட்டங்கள் நமக்கு தெரிந்தது என்று சொன்னால் வாரிசுரிமை குறித்தோ அல்லது ஹலால் ஹராம் குறித்தோ வேறு ஏதேனும் சில சட்டத்திட்டங்களை நாம் தெரிந்து கொள்வதற்கும் அல்லது வரலாறுகளை அறிந்து கொள்வதற்கும் முயற்சி செய்ய வேண்டும். அது குறித்து மார்க்கம் சார்ந்த சில நூல்களை நாம் வாசிப்பதற்கும் இந்த காலகட்டங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், தயாராக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக வீணான பொழுதுபோக்கான அம்சங்களிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் அல்லது குறைத்துக் கொள்ள வேண்டும். இப்பொழுது வந்து வலைத்தளங்களிலிருந்து மீள்வதற்குண்டான வாய்ப்பே இல்லை என்று வருகின்ற பொழுது குறைத்துக் கொள்வதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அவைகளை தேட வேண்டும். உதாரணமாக இப்பொழுது எல்லா காலகட்டங்களையும் விட வெகு விரைவாக ரீல்ஸ்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சில தருணங்களில் நல்லது வரும், சில தருணங்களில் கெட்டது வரும். நல்லது வருகின்ற பொழுது நமக்கு ஒரு படிப்பினையாக நம்மகிட்ட நிறைய பேர் வந்து அந்த ரீல்ஸை பார்த்துட்டு கூட கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இந்த தொழுகையை பத்தி இவங்க இப்படி சொல்றாங்களே, மார்க்கம் என்ன சொல்கிறது, இப்படியாக நிறைய கேட்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் தேவையற்ற வீணான பொழுதுபோக்கு அம்சங்களை நாம் குறைத்து கொள்கின்ற பொழுது நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க பார்க்கிறீங்க. ஒரு நல்ல விஷயம் நீங்க பார்க்குறீங்கன்னாக்கா அடுத்து ஸ்க்ரோல் பண்ணும்போது அதே மாதிரியே நல்ல விஷயம்தான் வரும். அதற்கு அடுத்து ஸ்க்ரோல் பண்ணுகின்ற போது அதே மாதிரியான நல்ல விஷயம்தான் வரும். நீங்கள் பார்க்காமல், ஒரு நல்ல விஷயத்தை பார்க்காமல் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி விட்டீர்கள் என்றால் வேறு தவறான அல்ல நமக்கு விருப்பம் இல்லாத சில செய்திகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். ஆகவே இயன்ற அளவிற்கு இது போன்று உண்டான பொழுதுபோக்கு அம்சங்களை தவிர்ந்து கொள்வதற்கு அல்லது குறைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சி செய்து கொள்ள வேண்டும். ஆக இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் தயாராகுதல் என்பது ரமலான் வந்திருக்கிறது, வர இருக்கிறது, அதை நாம் முழுமையாக அடைந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஐந்து காரியங்களையும் இதற்கு முன்பதாக சில வாரங்களாக சில செய்திகளையும் நாம் சுட்டிக்காட்டியிருக்கோம். அவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அல் குர்ஆனில் சுட்டிக்காட்டுகின்றான். முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அல் அஹ்ஸாபில் இருபத்தி மூன்றாவது வசனமாக சுட்டிக்காட்டுகிறான். மினல் முஃமினீன ரிஜாலுன் சதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி ஃபமின்ஹும் மன் கலா நஹ்பஹு வ மின்ஹும் மன் யன்தலிர் வமா பத்தலு தப்தீலா. சதக்கல்லாஹுல் அலியில் அலீம். இறை விசுவாசிகளில் சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் தன்னுடைய அல்லாஹுவினிடத்தில் போட்டுவிட்ட ஒப்பந்தத்தை, அல்லாஹ்விடத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை அவர்கள் உண்மைப்படுத்துகிறார்கள், நிறைவேற்றி விடுகிறார்கள் என்கிறான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா. வேறு சிலர் இருக்கிறார்கள், அவர்கள் தங்களுடைய இலக்கை அடைந்து விடுகிறார்கள். வேறு சிலர் இருக்கிறார்கள், அந்த இலக்கை அடைவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த முயற்சிகளிலிருந்து ஒரு காலம் பின்வாங்குவது இல்லை என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் மிக அழகாக சுட்டி காட்டுகிறார். இரண்டு விஷயங்கள் தான். முதலில் சொன்ன வசனங்கள், அல்லாஹ் உங்களுக்கு எதையெல்லாம் தன்னுடைய அருளிலிருந்து கொடுத்தானோ அதை நீங்கள் தவற விடுவது. நேரம் என்பது ஒரு அதி அற்புதமான அருள். நேரம், அடுத்ததாக காலம். அந்த காலத்தில் ரமலானுடைய காலம் மிக முக்கியமான காலம். பதினோரு மாதங்களில் பனிரெண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய அந்த ரமலானுடைய மாதம் என்பது நன்மைகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலம் என்று வருகின்றது. வழக்கமான மாதத்தை கடத்துவது போலவே ரமலானையும் நாம் கடத்தினோம் என்று சொன்னால் நம்மை விட கை சேதமடைந்தவர்கள் யாரும் கிடையாது. யோசித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த காலகட்டங்களில் ஈமானுடைய உறுதிப்பாட்டுக்கும் ஈமானுடைய நிலைப்பாட்டுக்கும் அந்த ரமலானுடைய மாதம் மிக முக்கியமான மாதம். அப்படி என்றால் நாம் வளமையாக செய்யக்கூடிய நலவுகளை விட இன்னும் கூடுதலாக செய்ய வேண்டும். ரமலான் முடிந்த பிறகு நமக்கு நாமே ஒரு சிந்தனையை வைத்துக் கொள்ள வேண்டும். ரமலானுக்கு முன்பதாக நாம என்னென்ன நன்மையெல்லாம் செஞ்சோம், ரமலானில் என்னென்ன நன்மைகள் எல்லாம் செய்தோம், நமக்கு ரமலான் இந்த ரமலான் பிரயோஜனம் உள்ளதாக பயன் தர தகுந்ததாக இருந்திருக்கிறதா என்று நமக்கு நாமே கேள்வி எழுப்பிக் கொள்ள வேண்டும்.
நான் உங்களை குறை கூறுவதால் என்னுடைய ஈமான் பலகீனமாகிவிடும், நீங்கள் என்னை குறை கூறுவதால் உங்களுடைய ஈமான் பலகீனமாகிவிடும். ஆகவே அவரவர் கேள்விகளை எழுப்பிக் கொள்ள வேண்டும். இந்த ரமலான் நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்ததா, நல்லாக இருந்துச்சா, இன்னும் கூடுதலாக எதையேனும் தெரிந்து கொண்டோமா போன்ற பல்வேறு விதமான சிந்தனைகளை நமக்குள்ளாக எழுப்பிக் கொள்ள வேண்டும். அதற்குண்டான விடையை நாம் செய்வதன் மூலமாக தேடிக்கொள்ள வேண்டும். அதற்கு என்ன செய்வது? தயாராகுதல். இது நாள் வரைக்கும் சொல்லி இருக்கக்கூடிய சுமார் ஐந்து அல்லது ஆறு வாரங்களாக வெவ்வேறு சிந்தனைக்குரிய சில செய்திகளை நாம் குறிப்பிட்டு காட்டினோம். எப்படியெல்லாம் ரமலானுக்கு நாம் தயாராகுதல் என்கின்ற விஷயங்களை சொல்லி இருக்கின்ற பொழுது அவைகளை பட்டியலிட்டு நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்வதற்குண்டான ஒரு வாய்ப்பாக நாம் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தப்சீர் இப்னு அபி ஹாத்திமில் பதிவு செய்யப்படுகின்றது, இப்னு கசீரிலும் பதிவு செய்யப்படுகின்றது. இந்த வசனத்திற்கு கீழாக அல் அஹ்ஸாப் முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை ஓதி காட்டினேன் அல்லவா, அந்த வசனத்திற்கு கீழாக ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. உஹது போர்க்களத்தில் முஸ்லிம்களுக்கு தோல்வி அடைந்து விட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போர்க்களம் முடிந்த பிறகாக மிம்பர் படியில் சொற்பொழிவு மிம்பர் மேடை மீது ஏறி நின்று அல்லாஹ்வை புகழ்கிறார்கள். ஒரு தோல்விக்கு பிறகு அல்லாஹ்வை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்து விட்டு உஹது போர்க்களத்தில் ஏற்பட்ட தோல்விக்கு, கஷ்டத்திற்கு, சிரமத்திற்கு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆறுதல் சொன்னார்கள். ஆறுதல் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னும் நல்ல நிலையில் முன்னேறி செல்ல வேண்டும் என்கின்ற நல்ல பல செய்திகளையும் சொல்லிவிட்டு மக்கள் அந்த நல்ல செய்திகளை சொன்னார்கள் என்று செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், சிறப்புகள் கிடைக்கும் என்பதெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டினார்கள். சபையில் இருந்த ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனில் இந்த வசனத்தில் கூறுகிறான் அல்லவா, சிலர் தங்களுடைய இலக்கை அடைந்து விட்டார்கள் என்பதாக நீங்கள் அந்த குர்ஆனுடைய வசனத்தை சொல்லினீர்கள் அல்லவா, அப்படிப்பட்ட மக்கள் யார் என்று ஒரு ஆர்வத்தோடு ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேள்வி எழுப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரை பார்த்து கொண்டே இருந்தார்கள். சபைக்கு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் உடையில் உடையில் அவர்களுடைய உடலில் ஹதரமோத் என்ற பகுதியினுடைய ஆடை இருந்தது. அந்த ஆடையோடு அவர்கள் வருகின்ற பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கேள்வி கேட்ட நண்பரே, அந்த தன்னுடைய இலக்கை அடைந்துவிட்ட மனிதர்கள் ஒருவர் இதோ வருகிறார், பார்த்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள். தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீரம், அவருடைய அர்ப்பணிப்பு எல்லாம் உஹது போர்க்களத்துடைய அந்த வரலாற்று செய்திகள் தெரிந்தவருக்கு நன்கு அறிந்த ஒன்று. அவ்வளவு விழுப்புண்களை உடலில் தாங்கியவர்கள் தான் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தம்முடைய தோளில் தூக்கி சுமந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்தவர்கள் தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படிப்பட்ட உயர்ந்த சிறப்புக்கு சொந்தக்காரர்களை பார்த்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இலக்கை அடைந்தவர்களில் ஒருவர் இவர் என்பதாக சுட்டிக்காட்ட ரமலான் நம்மை எதிர்நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ரமலானை முழுமையாக அடைந்து கொண்டு நம்முடைய இலக்கை அடைந்து உயர்ந்த நிலையை அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.